நேற்று உச்ச நீதிமன்றத்தில் என்னாச்சு அப்படின்றது நான் வந்து மீடியாவுக்கு வந்து சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். மீடியா வாயிலா வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு மக்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். நேற்று வந்திருக்கிற தீர்ப்பு பிரகாரம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்குள்ள எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. விஜயலட்சுமிக்கு இரவோட இரவா சீமான் பத்து கோடி செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு பாருங்க, ஈழத்தமிழர்களோட கஷ்டப்பட்ட காசெல்லாம் போய் அவளுக்கு தான் கொட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபாண்டமா என் மேல பழிய சுமக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல நேற்று சீமான் வழக்கு வரும்போது என் சார்பா யாராவது போய் பாருங்க, இந்த பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது, சும்மா சும்மாலாம் வந்து அந்த பொண்ணு வழக்கு கொடுக்கல, மதுரை செல்வம் பண்றவங்களெல்லாம் வச்சு டார்ச்சர் பண்ணி பாவம் அதை ரொம்ப துன்பப்படுத்திருக்காங்க, அது சாக போயிருக்குது, ஆஹ் நேத்து வரைக்கும் அவளை அந்த அந்த பொண்ணை பாலியல் தொழிலாளின்னுலாம் பாரு சொல்றாங்க அப்படின்னு ஏன் சார்பா யாராவது ஒருத்தர் போய் உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருந்திருக்கணுமா இல்லையா? சொல்லல. கவனிச்சிங்களா? அப்ப என்னாச்சு அப்படின்னா சீமான் அவரை வச்ச கோரிக்கையை வந்து அவங்க ஏத்து அவங்க வந்து இப்ப ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் ஏதோ சீமான்கிட்ட பேசிட்டா உடனே பாத்தீங்கன்னா காஸ்கா பண்றா காஸ்கா பண்றா காஸ்கா பண்றான்னு எல்லாரும் உட்காந்து கத்துறீங்களே. நேத்து வந்து ஏன் என் சார்பா யாருமே போய் உச்சநீதிமன்றத்துல எனக்காக போராடல? பா விஜயலட்சுமி இப்போ கூட ஏமாத்தப்பட்டிருக்காங்கல்ல அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, மீடியாவும் புரிஞ்சுக்குவாங்க, எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நீங்க எல்லாரும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.